எப்போ ஒரு மனிதர் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி தன்னைத்தான் பழக்கிக் கொள்ளுவாரோ, நிச்சயமாக அந்த தஹஜ்ஜுத் தொழுகையுடைய பரக்கத் அவருடைய வாழ்க்கையில ஏனைய எல்லா ஹலாலான சட்டங்களை எடுத்து நடக்கிறதும் லேசாக இருக்கும், எல்லா ஹராமையும் விட்டு அவருடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்றதும் லேசாக இருக்கும். யாருடைய வாழ்க்கையில தஹஜ்ஜுத் ஊடுருவிருச்சோ, தஹஜ்ஜுத் என்றது அவருடைய ஃபர்ல ஃபர்ல் தொழுவையை போல மாறிடுச்சோ, நிச்சயமாக இருபத்தி நாலு மணித்தியாலத்துல வரக்கூடிய ஹலால்ல பேணுதலாக இருக்கிறதும் ஹராத்ல இருந்து தன்னைத்தான் பாதுகாத்துக் கொள்றதும் இவருடைய மனசு பக்குவமாகறதுக்கும் ஒரு அடிப்படையான காரணம் அவர் நடுநிசையில எழும்பி அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல எழும்பி அல்லாஹ்வை தொழக்கூடிய ரெண்டு ரக்காத் தொழுகத்தான். எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இதனால தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட மிஷ்காத்ல வரக்கூடிய ரிவாயத் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்குது, ஒரு ஹசனான ரிவாயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உம்மத்தை பார்த்து, இந்த உம்மத்துக்கு சொல்லிக் கொடுத்த ஆக முக்கியமான ஒரு பாடங்கள் உண்டு. அலைக்கும் பிகியாமில் லைல், அலைக்கும் பிகியாமில் லைல். சகோதரர்களே, என்னுடைய அருமையான உம்மத்தினர்களே, நீங்க உங்களோட வாழ்க்கையில பற்றி புடிச்சுக்கோங்க, பற்றி புடிச்சுக்கோங்க. எதை? பிகியாமில் லைலி, இரவு நேரத்துல தொழக்கூடிய அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை உங்களோட வாழ்க்கையில நீங்க பற்றி புடிச்சுக்கோங்க. இந்த ஹதீசுல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில விசேஷமான அமல்களை சொன்னாங்க, சிறப்புகளை சொன்னாங்க. இந்த சிறப்புகள் ஏனைய எந்த தொழுகைகளுக்கும் சொல்லப்படாத சில சிறப்புகள். முதலாவது சொன்னாங்க, ஏன் தஹஜ்ஜுத் தொழுகையை வச்சுக்கொள்ளணும் தெரியுமா? ஃபைன்னஹு தஅபு ஸாலிஹீன கப்லக்கும், உங்களுக்கு முன்னால இந்த உலகத்துல வந்த எல்லா நல்லடியார்களும், எல்லா நாதாக்களும், சுஹதாக்களும், அல்லாஹ்வுடைய இறை நேசர்களும், ஏன் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் இந்த துன்யாக்கு வந்து அவங்க செஞ்ச விசேஷமான ஒரு அமல் தான், அவங்களோட வாழ்க்கையில இருந்து ஆக முக்கியமான ஒரு பழக்கம் தான் தபு ஸாலிஹீன கப்லக்கும், இரவு நேரங்கள்ல எழும்பி தொழக்கூடிய அந்த கியாமுல் லைல், இரவு நேரத்துடைய தஹஜ்ஜுடைய தொழுகை என்பதாக இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தஹஜ்ஜுடைய சிறப்பை உயர்த்தி காட்டினாங்க. நீங்க முன்னால வந்த நபிமார்களை போல, சிறந்தவங்களை போல, நல்லவங்களை போல வாழணும் என்று உங்களுக்கு உள்ளத்துல ஆசையா? முதலாவது கட்டம் அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை உங்களோட வாழ்க்கையில பழக்கமாக்கிக்கோங்க. ரெண்டாவது சொன்னாங்க, இந்த கிஃப்ட் யாருடைய வாழ்க்கையில கிடைச்சிச்சோ நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ஷா அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்றாங்க. என்னது? முகஃபிரத்துன் லிஸ்ஸய்யிஆத் வமன்ஹாத்துன் அனில் இஸ்ம். யாருடைய வாழ்க்கையில தஹஜ்ஜுத் தொழுகை இருக்குமோ இந்த கிஃப்ட் அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். என்ன கிஃப்ட்? முகஃபிரத்துன் லிஸ்ஸய்யிஆத், இதுக்கு முன்னால செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் மன்னிக்கிறான். ரெண்டாவது ஹாத்துன் அனில் இஸ்மி, இதுக்கு பின்னால செய்ய போற பாவங்கள்ல இருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். அன்பான பெரியோர்களே, சகோதரே, கொஞ்சம் உள்ளத்துல கையை வச்சு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாளும் பரல் தொழுகைக்கு பின்னால நாங்க கேட்கக்கூடிய முதலாவது துவா என்னது? யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு. ஒவ்வொரு நாளும் சுன்னத் தொழுகைக்கு பிறகு கேட்கிற துவா என்னது? யா அல்லாஹ் என்னோட பாவத்தை மன்னிச்சிடு. இருபத்தி ஏழுல நாங்க ஏன் அழுகுறோம்? யா அல்லாஹ் என்னோட பாவத்தை மன்னிச்சிடு. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையில அவருக்கு மவுத்து வருமோ அவர் நேரடியாக பார்க்கக்கூடியது அந்த சுவர்க்கம் என்பதாக குர்ஆன் ஹதீஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்குது. எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சுத்தமாக இருக்கணுமா, இருபத்தி நாலு மணித்தியாலும் பாவம் இல்லாத ஒரு அடியானாக உலகத்துல வாழணுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிப்படையாக காட்டி தந்தாங்க. வமன்ஹாத்துன் அனில் இஸ்மி வ முகஃபிரத்துன் லிஸ்ஸய்யிஆத். என்னது? தஹஜ்ஜுடைய தொழுகை உங்களோட பாவங்களை மன்னிச்சிடும், இதுக்கு பிறகு செய்ய போற பாவங்கள் இருந்து உங்களைய கழட்டி எடுத்துடும். மூணாவது ஒன்று சொன்னாங்க. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த காலத்துல எங்கட எல்லா உள்ளத்திலும் மீக்கக்கூடிய ஒரு பயம் ஒன்று தான். என்ன பயம்? சம்பாதிக்கிற சல்லி எங்க சரி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிட்டு கொடுக்க வேண்டி வந்துடுமோ தெரியா, நோய் மருந்தில்லாத நோய்கள் எங்கட வாழ்க்கையில வந்துடக்கூடாது, பாரதூரமான கஷ்டங்கள்ல நாங்க போயிட்டு விழுந்துடக்கூடாது, எங்களுக்கும் நோய் வரக்கூடாது, எங்கட பிள்ளைகளுக்கும் எங்கட நோய்கள் வந்துடக்கூடாது. எனவே நோய்ன்றது இந்த காலத்துல ஒரு பயங்கரமான நிலைமையில மனிதன் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக மாறிடுச்சு. எனவே சல்லி சம்பாதிக்கிற போக்கலையே எங்களுக்கு பயம், இந்த சல்லி ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போயிட்டுடக்கூடாது. வயசாளி யாவ போக்கலையே பயம், எனக்கு நோய் வந்து எங்களை பிள்ளைகள் கொண்டு போயிட்டு எங்களை ஹாஸ்பிட்டல்ல போட்டுடக்கூடாது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே சொல்லி தந்தாங்க. இந்த தஹஜ்ஜுத் தொழுகையில இருக்கக்கூடிய ஆக விசேஷமான ஒரு விஷயம் தான் வ முத்ரிதத்துன் லித்தாஇ அனில் ஜஸதி, உடம்பு ரீதியாக வரக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் இந்த தஹஜ்ஜுத் தொழு அந்த நோயிலிருந்து அந்த மனிதனை பாதுகாக்குது. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, உள்ளத்துல கையை வச்சு யோசிச்சு பாருங்க. இந்த முத்துரிதத்துன் லித்தாஇ அனில் ஜஸதி, நீங்க தொழுந்தா உங்களுக்கு ஷிஃபா கிடைக்கும் என்று சொன்னது இது தஹஜ்ஜுத் தொழுகைக்குரிய ஒரு சிறப்பு தான். இந்த சிறப்பு தஹஜ்ஜுத் தொழுகையில மட்டும் தான் சொல்லப்பட்டிருக்குது. இதனால தன் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, தஹஜ்ஜுத்ன்றது எங்கட வாய் வார்த்தையில ஒரு சுன்னத்தானே, உட்டா பரவல்லத்தானே என்று சொல்லி நாங்க நினைக்கிறதாக இருந்தால் எத்தனையோ சிறப்புகள் எங்கட வாழ்க்கையில நாங்க இல்லாமாக்கி கொண்டே போறோம். எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, முதலாவது விஷயம் எங்கட உள்ளத்துல சொல்லுவாங்க, ஒரு முஃமின் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்துல அவனுடைய இன்டென்ஷன், அவனுடைய பர்பஸ் எல்லாமே லாஃப்டியாக இருக்கணும், உயரமாக இருக்கணும். என்னுடைய முஸ்லிமுடைய வாழ்க்கை ஃபஜ்ர் பாங்கு சொல்ற நேரத்துல இருந்து இல்ல ஆரம்பிக்கணும், ஃபஜ்ர் பாங்கு சொல்றதுக்கு அரவருக்கு முன்னால் இருந்து ஆரம்பிக்கணும். ஒரு நான் முஸ்லிம் என்று சொல்லி வரக்கூடிய நேரத்துல அவர் அவருடைய எலாம செட் பண்ணுவாரு ஆபீஸ் டைமுக்கு, அவர் அவருடைய எலாம செட் பண்ணுவாரு புள்ளைகள் ஸ்கூல் போற டைமுக்கு. ஆனா ஒரு முஸ்லிமுடைய எலாம் செட் ஆகணும் ஃபஜ்ர் பாங்கு சொல்றதுக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாலே இருந்து.
எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்துல சில மக்களுக்கு உள்ளத்துல கவலைகளும் இருக்கும். எங்களுக்கும் ஆசைத்தான் தஹஜ்ஜுத் தொழணும் என்று தொழக்கூடிய எத்தனையோ ஸ்ரீதேவிகள் இந்த மஜ்மல நாங்க இருந்து கொண்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எங்கட தொழுகைகளை ஏற்றுக்கொள்ளணும், மௌத்து முட்டும் தஹஜ்ஜத்தோட வாழக்கூடிய பாக்கியத்தை தரணும். ஆனா எங்கட உள்ளத்துல ஒரு கவலை ஒன்று வருது, நாங்களும் எலாம வைக்கிறோம் தான் எழும்பிக் கொள்ளேலா, ஆசை வருது தான் தொழுந்து கொள்ளேலா. அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, யாருடைய வாழ்க்கையில யாருடைய வாழ்க்கையில ரெண்டு அடிப்படையான பிழைகள் இருக்குமோ உலமாக்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, அவருக்கு தஹஜ்ஜுடைய நசீப் ஆசைப்பட்டாலும் கிடைக்க மாட்டுச்சு. ரெண்டு பிழைகள் யாருடைய வாழ்க்கையில இருக்குமோ தஹஜ்ஜுத் தொழணும் என்று ஆசைப்பட்டாலும் நசீபு கிடைக்க மாட்டுச்சு. முதலாவது பிழை தான் அவர் பகல் நேரத்துல செய்யக்கூடிய பாவங்கள். ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட ஒரு மனிதர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினாரு, எனக்கு ஆசையா இருக்குது அந்த சஹாபாக்களை போல தஹஜ்ஜுத் எழும்போனும், அலோனும், தொலோனும், திக்ர் செய்யணும், எனக்கு ஆசையா இருக்குது, ஆனா எலும்பி கொள்ள இல்லாம இருக்குது. சொன்ன ஒரே ஒரு பதில், இன்னல் அப்த லயுத்னிபு ஸன்ப ஃபீ நஹாரிஹி ஃபயுஹ்ரமு பிஹி கியாமு லைலிஹி. யார் ஒரு மனிதர் பகல் நேரத்துல பாவத்துல இன்பம் காணுவாரோ, இரவு நேரத்துல கண்களை திறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான். யா பாவம் என்று சொல்லக்கூடிய நேரத்துல அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இதுல மூலமாக்கள் சொல்றாங்க, ஒரு விசேஷமான ஒரு பாவம் இந்த காலத்துல சர்வ சாதாரணமான ஒரு நோயாக மாறி இருக்குது. விசேஷமான ஒரு பாவம், யாருடைய கண்கள் பாவத்துல இன்பம் கண்டிச்சோ இரவில கண்ணை திறக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். யாருடைய கண்ணு ரோட்ல போகக்கூடிய நேரத்துல ஹராமான பார்வையை பாக்குது, யூடியூப் சேனலை கையில வச்சுக்கொண்டு ஹராத்தை பார்த்து கொண்டு இருக்குது, இன்ஸ்டாலையும் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு ஹராமான போட்டோவை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்து ரசிக்கிறாரோ, இந்த கண்ணுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஹஜ்ஜுத்ல கண்ணீர் வடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசினி இம்ரஅத்தின் அவ்வல மர்ரா சும்ம யகுத்து பஸரா இல்லா அஹதஸல்லாஹு லஹு இபாதத்தன் யஜிது ஹலாவதஹா. எந்த ஒரு மனிதன் ரோட்ல போகக்கூடிய நேரத்துல ஒரு அந்நிய பெண் கண்ணுடைய தன்னுடைய கண் முன்னுக்கு வரா, ஒரு கவர்ச்சியான பெண்ணாக இருக்கிறார். முதலாவது இந்த பெண்ணை கண்ட உடனே இது ஹராம் என்று நினைச்சு, இந்த பெண்ணை பாக்குறது ஹராம், இந்த போட்டோவை பாக்குறது ஹராம், இந்த வீடியோல இவ பாக்குறது ஹராம் என்று நினைச்சு யாருடைய கண்ணை பணிய போடுவாரோ, வீடியோ ஸ்க்ரோல் பண்ணி அடுத்ததுக்கு போயிட்டுடுவாரோ, போட்டோவை டிலீட் பண்ணிடுவாரோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் தான் இல்லா அஹதஸல்லாஹு லஹு இபாதத்தன் யஜிது ஹலாவத்தஹா. அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்துடைய ருசியை கொடுப்பான். அந்த ருசி அவரை தஹஜ்ஜுத்ல எழுப்பாட்டி அந்த முஸல்லல உட்கார வைக்கும்.
அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, உள்ளத்துல கையை வச்சு யோசிச்சு பாருங்க. சர்வ சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயம் தான். அரவர் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறது கஷ்டம் ஹஸ்ரத், இரவில இருபது நிமிஷத்துக்கு முன்னால் எழும்பி தஹஜ்ஜுத் தொழுறது கஷ்டம். ஆனா மூணு அவர்ட படத்தை பாக்குறது லேசி, ஒன்னரை அவர்ட ஃபுட்பால பாக்குறது லேசி, ஆறு அவருக்கு மேட்ச் போது பாக்குறது லேசி. பாவங்கள் லேசாகி கொண்டு போது, அமல்கள் செய்யறது கஷ்டமாக இருக்குது. அடிப்படை காரணம் கண்ணுடைய பார்வையில பேணுதல் இல்ல, அமலுடைய ருசிகள் அல்லாஹ் உள்ளத்துல இருந்து கலத்திட்டான். இரண்டாவது உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் தான், முதலாவது தஹஜ்ஜுத் தொழுவணும் என்று சொல்லி ஆசைப்படுறவர் பாதுகாக்க வேண்டிய இடம் தன்னுடைய ரெண்டு கண்ணை பாதுகாத்துக் கொள்ளட்டும். ரெண்டாவது அவர் பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் தன்னுடைய வயிறு. கண்டது வாரது கிடைக்கிறது போறது எல்லாத்தையுமே அவர் சுவைக்கிறாரு. ஹராமா ஹலாலா சந்தேகமா எங்கிருந்து வந்து யாரு கொண்டாடுறாரு, இதுக்கு மார்க்கத்துல எந்த நிலைமையில இருக்குது, ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, ஒன்றும் இல்ல. கிடைச்சா வாய்க்கு ருசிச்சா உடம்பு அதை அனுபவிக்குதா? யாருடைய வயிற்றுல பேணுதல் இருக்க மாட்டுச்சோ, யாருடைய சாப்பாட்டுல பக்குவம் இருக்க மாட்டுச்சோ, இவருக்கு தஹஜ்ஜுடைய நசீப் கிடைக்க மாட்டுச்சு. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, அந்த சாலிஹீன்களை போல வாழணும் என்று எங்களுக்கும் ஆசைத்தான். அந்த சாலிஹீன்கள் தொழுந்த தஹஜ்ஜுதை போல எங்கட வாழ்க்கையிலேயும் மீட்கணும் என்ற ஆசைத்தான். ஆனா எப்ப இந்த ரெண்டு விஷயங்கள்ல எங்கட வாழ்க்கை பேணுதலாக மாட்டிச்சோ, தஹஜ்ஜுத் எழும்புறது நிச்சயமாக கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த தஹஜ்ஜுத் அல்லாஹ் கிட்ட அழுகுறது நிச்சயமாக கஷ்டமாகத்தான் இருக்கும். எனவே ஆசைப்படக்கூடிய அடியானுடைய முதலாவது கடமை தௌபா செய்யணும். யா அல்லாஹ், இதுக்கு பிறகு என் கண்ணை நான் பாதுகாத்துக் கொள்றேன், என் சாப்பாட்டுல பேணுதலை கொண்டு வாரேன். அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இதுக்கு பின்னால ஆக கடைசியான ஒரு சுருக்கமான விஷயம் தான் தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நேரத்துல நாங்க எழும்பினோம் என்று சொன்னா சஹாபாக்கள் நாலு அமல்கள் செய்வாங்க என்பதாக குர்ஆன்ல ரொம்ப தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. தஹஜ்ஜுடைய நேரம் பாங்கு சொல்றதுக்கு நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு பாங்கு, நான் ஒரு நாலே காலு கிளம்புறேன், நாலு இருபது கிளம்புறேன். இந்த இருபத்தஞ்சு நிமிஷம் அரவருள்ளுக்கு நாலு அமல்கள் செய்யறது எங்கட வீட்டுகள் எங்கட பழக்கமாக ஆக்கி கொள்ளணும். முதலாவது விஷயம், தஹஜ்ஜுக்கு எழும்பின உடனே மிஸ்வாக் செஞ்சுட்டு வுது செஞ்சு கொண்டு வந்ததுக்கு பின்னால நாங்க தொழக்கூடிய ரெண்டு ரகாத் தொழுக, இது அல்லாஹ் எங்களையோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம். ரெண்டாவது தொழுகைக்கு பின்னால செய்யக்கூடிய ஆக முக்கியமான அமல் தான் அவர் ஓதக்கூடிய துஆ, அவர் கேட்கக்கூடிய துஆ. மூணாவது அமல் தான் குர்ஆன். நாலாவது அமல் தான் அவர் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபார். ரெண்டு ரக்காத் தொழுததுக்கு பின்னால ஒரு நூறு இஸ்திக்ஃபார் செய்யறாரு. அன்பான பெரியோர்களே, சகோதரே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சில இடங்கள்ல சஹாபாக்களை பெருமையாக பேசுறான். இந்த சஹாபாக்கள் எப்படியா பட்டவங்க தெரியுமா, இந்த சஹாபாக்கள் எப்படியா பட்டவங்க தெரியுமா என்று சொல்லி பெருமை அடிக்கக்கூடிய சில அமல்களை சொல்லி காட்டுறான். அதுல ஒன்று தான் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். அந்த சஹாபாக்கள் கிட்ட இருந்த விசேஷமான குவாலிட்டி அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பழக்கம். எனவே ஒருத்தர் ரெண்டு ரக்காத் தொழுந்துட்டாரா, ரெண்டாவது அவர் செய்யக்கூடிய ஆக முக்கியமான ஒரு அமல் தான் அந்த சஹாபாக்களை போல ஒரு ஆக குறைஞ்சது ஒரு நூறு இஸ்திக்ஃபாராவது அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல என் வாழ்க்கையில நான் செஞ்சு கொள்வது.
மூணாவது அந்த சஹாபாக்கள் கிட்ட இருந்த ஆக விசேஷமான அமல் தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லாஹ் இதையும் குர்ஆன்ல விளங்கப்படுத்துறான். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் கௌஃபன் வ தமஆ. அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லாஹ் கிட்ட அழுந்து அழுந்து துஆ கேட்கக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அன்பான பெரியோர்களே சொல்லே, அந்த காலத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹிலாஃபத்துல இருக்கிற நேரம் முழு மதீனா, மக்கா, கூஃபா, முழு ஹிஜாஸையும் அவங்களோட ஆட்சி கீழால வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட அடிமை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்க வாராங்க. அந்த நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, அந்த அலியுடைய வாழ்க்கையை பத்தி எனக்கு சொல்லுங்க என்று சொல்லி. இப்ப அந்த அடிமை அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட ஆட்சியை பத்தி சொல்லி கொண்டு போறார். அவருடைய ஆட்சி எவ்வளவு நீதமானது, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுவாரு, பிழை செய்யறவங்களை கண்டிப்பாரு என்பதாக அவங்களோட ஆட்சியை பத்தி சொல்லி கொண்டு போயிட்டு வந்து முடிஞ்ச இடம் தான் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவோட ஆட்சியில இல்ல பெருமை இருக்குது, அவரு தஹஜ்ஜுடைய நேரத்துல அழக்கூடிய அழுவையில தான் அவருடைய பெருமை இருக்குது. எனவே சொல்றாங்க, சில நேரங்கள்ல நான் அடிமை, அந்த அலி என்ற எஜமான நான் கண்டிருக்கிறேன். எத்தமல்மலு தமல்முல சலீம், ஒரு பாம்பு ஒரு மனுஷனை கொத்தினா எப்படி அவன் வருத்தத்தால உருண்டு உருண்டு இருப்பானோ, இதே போல என்ற ஹலீஃபா அலி முசல்லல தஹஜ்ஜுடைய நேரத்துல அல்லட முன்னுக்கு உருள்றத நான் பார்த்திருக்கிறேன். எத்தமல்மலு தமல்முல சலீம், பாம்பு கொத்தினா எப்படி அழுவானோ அத போல அலி முசல்லல் இருந்து அழுவாரு. என்ன சொல்லுவாரு? யா அல்லாஹ், என் செக்க பாஸ் பண்ணி தந்துடு, என் வியாபாரத்துல பரக்கத் செஞ்சுடு, கூலி வீட்டுல இருக்கிறேன் சொந்த ஓட்டத்தா, இல்ல இல்ல, யா சஃப்ரா யா பைவா குர்ரி கைரி, இந்த துன்யா என்னைய ஏமாத்தி கொண்டிருக்குது யா அல்லாஹ், இந்த துன்யாட மோகத்துல இருந்து என்னைய பாதுகாத்துடு யா அல்லாஹ், நான் மௌத்தா போனதுக்கு பின்னால நான் உன்னைய சந்திக்க வர இருக்குது, திரும்பி பார்த்தா பாவங்கள் தான் அதிகமா இருக்குது, நன்மைகள் ரொம்ப குறைவா இருக்குது என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுடைய ஹிலாஃபத்துடைய காலம். ஆனா முசல்லல சின்ன புள்ளை போல் அல்லாஹ் கிட்ட அழக்கூடிய நிலைமையில நான் பார்த்தேன் என்பதாக அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க. இந்த நிலைமையை கேட்ட உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அழுறாங்க, ஒரு ஹலீஃபாவுடைய நிலைமையா இது முசல்லல என்று சொல்லி. எனவே அன்பான பெரியோர்களே சொல்லே, தஹஜ்ஜுடைய நேரம் அது தொழுகைக்கு மட்டும் இல்ல, தொழுவும் போனும், இஸ்திக்ஃபாரும் செய்யணும், துஆக்கின்னு சொல்லியும் டைம் ஒதுக்கணும். நாலாவதாக விசேஷமான அமல் தான் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல நாங்க ஓதக்கூடிய குர்ஆன். யாருக்கு ஃபஜ்ருக்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்துல குர்ஆன் ஓதுவாரோ அவர் ஓதக்கூடிய அந்த குர்ஆன்ல மலக்குமார்களும் வந்து அவரோட வாயோட வாய் சேர்த்து வச்சு ஓதுறாங்க என்பதாக ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு உலமாக்கள் எழுந்திருக்கக்கூடிய ஒரு காரணம் தான், ஏன் மலக்குமார்கள் வந்து ஒரு மனுஷன் வாயோட அவரோட வாயை சேர்க்கணும் என்று சொன்னா, குர்ஆனுடைய வார்த்தைகள் அந்த மலக்குடைய வாயால போயிட்டு தன்னுடைய வயிற்றுக்கு போது. எனவே மலக்குமார்களுடைய சாப்பாடு தங்களுடைய இபாதத்தும் ஜிக்ரும் தான். அந்த ஜிக்ர் அடையக்கூடிய இடம் தான் இந்த அடியான் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வார்த்தைகள்.
எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, இவ்வளவு விசேஷமான ஒரு தஹஜ்ஜுடைய நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு தந்து சுன்னத்தாக்கி வச்சிருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது ஃபர்லாக இருந்திருந்தால், இது ஃபர்லாக இருந்திருந்தால் இன்றைக்கு பேசக்கூடிய நானும் கேட்கக்கூடிய எத்தனையோ பேர் எங்கட வாழ்க்கையில எவ்வளவு பாவங்களுக்குள்ளாகி இருப்போம். ஏன் ஃபஜ்ர் தொழுக மிஸ் ஆவினா பாவம், லுஹர் தொழுக மிஸ் ஆவினா பாவம், இதே போல தஹஜ்ஜுதும் மிஸ் ஆவினா பாவம் என்று சொல்லி இருந்தால் இன்றைக்கு எத்தனையோ பேர் சமுதாயத்துல நாங்க பாவிகளாக வாழ்ந்திருப்போம். எனவே அன்பான பெரியோர்களே, சொல்லு, எங்களையோட இறக்கப்பட்டதனால் அல்லாஹ் சுன்னத்தின்று வச்சிருக்கிறான். அது சுன்னத்துடைய அர்த்தம் விட ஏலும் என்றதில்லை. விடுறதுனால எத்தனையோ சிறப்புகள் எங்கட வாழ்க்கையில இருந்து இல்லாம போது. அதனால தஹஜ்ஜுடைய நிஅமத் அது இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாக்கியம். நபிமார்களுக்கு அது ஃபர்லாக இருந்துச்சு சில உலமாக்களுடைய கருத்து, எங்களுக்கு அது சுன்னத்தாக்கப்பட்டிருக்குது. எனவே கடைசியாக சொல்லி முடிச்சுக் கொள்றேன். அன்பான பெரியோர்களே, சகோதரே, முஸ்லிம் என்ற அடிப்படையில எனக்கு ஒரு வைராக்கியம் ஒன்று வரணும், எனக்கு ஒரு வைராக்கியம் வரணும். நான் மௌத்தாகிற நாள், நான் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நாள், நான் தஹஜ்ஜுத் தொழுந்த ஒரு முஸ்லிமாகத்தான் போயிட்டு அல்லாஹ்ட முன்னுக்கு நிக்கணும். நான் மௌத்தாகிற நாள், ஏண்ட அல்லாஹ் என்ற ரூஹ கைப்பற்ற நாள், நான் தஹஜ்ஜுத் இல்லாத நிலைமையில என்ன அல்லாஹ்வை சந்திச்சிடக் கூடாது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் தொழுத நிலைமையில ரெடியா இருக்கணும். என்ற மௌத் எப்ப வரும் என்று சொல்லி எனக்கு தெரியா, ஆனா வார நாள் நான் தஹஜ்ஜுடைய ஒரு முஸ்லிமாக அல்லாஹ்வை சந்திக்கணும். இரவுல தூங்கக்கூடிய நேரத்துல எல்லாம வச்சுட்டு தூங்குறார் ஒருத்தர், தஹஜ்ஜுக்கு எழும்போணும் என்று சொல்லி ராவ் அவர்ட ரூஹ் போயிட்டுருச்சு, பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மௌத்து. ஆனா நாளைக்கு கியாமத்துடைய நாளையில தஹஜ்ஜுத் தொழக்கூடிய அந்த சீதேவிகள், நல்லடியார்கள், நபிமார்களோடு எழுப்பாட்டப்படுவார். ஏன்? இவருடைய நியத் நாளைக்கு தஹஜ்ஜுக்கு இவர் எழும்போனும் என்று சொல்றது. எல்லாம செட் பண்ணிருக்கிறார், ஃபஜ்ருக்கு இல்ல, எல்லாம செட் பண்ணிருக்கிறார் தஹஜ்ஜுக்கு. எனவே தன் அன்பான பெரியோர்களே சொல்லி, அண்மை காலத்துல வாழ்ந்துட்டு மௌத்தா போன ஒரு ஆக பெரிய அல்லாஹ்வுடைய இறை நேசர் தான் ஹதரத் மௌலானா மசீஹுல்லா ஜலாலாபாதி ரஹ்மத்துல்லாஹி அலை. இந்தியால ஜலாலாபாத் என்ற ஊர்ல வாழ்ந்துட்டு வஃபாத் ஆகினாங்க. தங்களுடைய சவானிஹ மசீஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்டோபயோகிராபி அதுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. இவங்களுக்கு புத்தி தெளிஞ்ச நாள்ல இருந்து மௌத்தா போனது எழுபது வயசுல, பதினஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷம், ஐம்பத்தஞ்சு வருஷம் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட தஹஜ்ஜுத் மிஸ் ஆகினது இல்ல. அவங்க நோயில இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சு வருஷம் தஹஜ்ஜுத் தொழுவ தன்னுடைய வாழ்க்கையில மிஸ் ஆகாத ஒரு முஸ்லிமாக வைராக்கியத்தோட வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எனவே அன்பான பெரியோர்களே, சகோதரே, பேசக்கூடிய நானும் தான், கேட்கக்கூடிய நாங்க எல்லாருமே நாங்க தொழுகிறோம், பரலுகள்ல பேணுதலாக இருக்கிறோம் என்று சந்தோஷப்படுறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் எங்கட ரோல் இருக்கணும், எங்கட கோல் இருக்கணும், எங்கட பார நாங்க செட் பண்ணிடணும். நான் தஹஜ்ஜுத் தொழாத வரைக்கும் நான் பூர்த்தியாகல என்று சொல்லி. எனவே அப்பேற்பட்ட முஸ்லிம்களாக வாழ்ந்து மௌத்தாக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகளை மன்னிச்சிடுவாயாக.